அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் மொகுசின். டாக்டர் சுவைப் அவர்களே, இங்கிருக்கும் நாமெல்லாம் அல்லாதான் ரபுல் ஆலமின் என்று நம்புகிறோம். ஆனால் இன்றிருக்கும் விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், குடல் வாழ்வு, அதாவது அப்பெண்டிக்ஸ் என்ற உறுப்பு பயனில்லாதது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதை என்னால் நம்ப முடியவில்லை. உங்களுக்கே தெரியும் இதை நம்புவது மிக கடினம் என்று. அல்லாஹ் எதையுமே பயனில்லாமல் படைக்கவில்லை. ஆகவே இதை பற்றி விளக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அல்லாஹ் சுபாவனத்தாலா இவ்வுலகங்களை படைத்து அன்போடு பரிபாலிப்பவன். அவன் ஒவ்வொன்றையும் மனித குலத்திற்கு பயன்படும் வகையில்தான் படைத்திருக்கிறான். சகோதரரின் கேள்வி, அவன் அப்பெண்டிக்ஸ் என்ற உறுப்பை நம் உடலில் வைத்தான். இந்த அப்பெண்டிக்ஸை அறுவை சிகிச்சையின் மூலமாக சுலபமாக அகற்றலாம். அதனால் எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்பட போவதில்லை. அதனால் அது பயனில்லாததா? சகோதரரே, அறிவியல் இன்னும் நூறு சதவீதம் வளரவில்லை. மனித வாழ்வின் அனைத்தை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் அறிவியலுக்கு முழுமையாக தெரியாது. அறிவியலுக்கு இன்று இருக்கின்ற அறிவு என்பது புள்ளி ஒன்று சதவீதம் தான். இதைத்தான் அறிஞர்களும் சொல்கிறார்கள். எனவே ஒவ்வொன்றை பற்றியும் முழுமையாக புரிந்து கொள்ளும் வரை அதை பற்றி பேசவோ உண்மை என எடுத்துக்கொள்ளவோ முடியாது. நமக்கு விளக்கமாக அப்பெண்டிக்ஸை பற்றி தெரியாது. ஆனால் சுன்னத் செய்வது பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். இதே கேள்வியை சுன்னத் செய்வதற்கு ஒப்பிடுவோம். அல்லாஹ் சுபானத்தாலா அதற்கு முன்தோலை படைத்திருக்கிறான். பிறக்கும் போது அது இருக்கிறது. பிறந்து எட்டு நாட்கள் அல்லது ஒரு மாதம் கழித்து நாம் அந்த குழந்தைக்கு சுன்னத் செய்கிறோம். ஏன் அல்லாஹ் சுபாவனத்தாலா அதை படைத்து சுன்னத் செய்து அதை அகற்றிவிட கட்டளையிடுகிறான்? இதற்கு அதே கேள்வி இன்று அதற்கு பதில் கிடைத்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் தத்துவத்தின் உண்மை சமீப காலத்தில் தான் கண்டறியப்பட்டிருக்கிறது. தாயுடைய கருவறையில் சுருண்ட நிலையில்தான் குழந்தை இருக்கும். கருவறைக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு பொருளும் ஒன்றோடு ஒன்று மிக மிக நெருக்கமாக இருக்கும். முன்தோலால் மூடப்பட்ட ஆணின் உறுப்பு மிக மிக மிருதுவானது. அது மட்டுமல்ல, மிக மென்மையானது. நம் உடல் நரம்புகள் முடிவடையும் இடங்கள் இரண்டு. ஒன்று உதடுகள், மற்றொன்று முன்தோலால் மூடப்பட்ட ஆணுறுப்பின் முன்பகுதி. ஆணுறுப்பை முன்தோலால் மூடாவிட்டால் தாயின் கருவறையில் குழந்தை இருக்கும் போது அங்கிருக்கும் பொருட்கள் ஆணுறுப்பின் மென்மையான முன்பகுதியில் உராய்ந்து தாயின் கருவில் இருக்கும் போதே குழந்தைக்கு அது ஆபத்தை விளைவிக்கும். எனவே கருவறைக்குள் இருக்கும் ஆண் குழந்தையின் இன உறுப்பின் முன்பகுதியை தோலால் மூடாவிட்டால் கருவிலேயே ஆபத்து ஏற்படும். அதனால் தான் அல்லாஹ் சுபானத்தாலா அல்ஹம்துலில்லா ஆணுறுப்பின் முன்பகுதியை தோலால் மூடினான். குழந்தை பிறந்த பிறகு இந்த முன்தோல் என்பது தேவையில்லை.
நீங்கள் சிறுநீர் கழித்த பின் அதன் துளிகள் உங்கள் ஆடைகளில் படும், முன்தோலிற்குள் தங்கிவிடும். அதனால் ஆணுறுப்பு அசுத்தமாகி உங்கள் உள்ளாடைகளையும் அசுத்தப்படுத்தும், மீண்டும் ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே முன்தோல் தேவையில்லாத ஒன்று. அதனால் பல நோய்கள் உருவாகும். அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகிவிடும். ஆகவே சுன்னத் செய்யாவிட்டால் நோய் தொற்று, பாலனிட்டிஸ், ஃபிமோசிஸ், பாராஃபிமோசிஸ் போன்ற பெரிய நோய்கள் ஏற்படும். அது மட்டுமல்ல, சுன்னத் செய்யாமல் போனால் ஏற்படுகின்ற பெரிய ஆபத்து என்னவென்றால் சிஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு புற்றுநோய். சிஏ போன்றவை ஆணுறுப்பில் ஏற்பட்டால் அதை எடுத்து விடுவதுதான் சிகிச்சை. ஒருவரின் ஆணுறுப்பில் புற்றுநோய் ஏற்பட்டுவிட்டால் அதை அவர் முழுமையாக எடுத்துவிட வேண்டும். இப்பொழுது தாயின் கருவறையில் ஆணுறுப்பு முன்தோலின் தேவையும் அவசியமும் என்னவென்று புரியும். குழந்தை பிறந்தபின் அது தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. எனவே அதை நீக்க வேண்டும். இந்த பதில் திருப்தி அளிக்கும் என்று நினைக்கிறேன்.